ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரித்திகா வந்து எம்டி ஆயிட்டனால எல்லாருக்குமே பார்ட்டி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ தான் நம்ம ரித்திகாவுக்கு மோனிகா கால் பண்ணுறாங்க. என்ன ரித்திகா, நான் சொன்ன மாதிரி அந்த பென்ட்ரைவை எடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இல்லை மோனிகா, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், அண்ணி எங்கே வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மோனிகா சொல்கிறாங்க, நான் இப்போ உன்னைய என்னோட கம்பெனிக்கு எம்டியாக மட்டும்தான் மாற்றிருக்கேன், ஆனால் நீ அந்த பென்ட்ரைவை மட்டும் என் கைக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன்னா உன்னைய இந்த கம்பெனிக்கு சிஇஓவாக மாற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டதுமே ரித்திகா வாயை பொளக்குறாங்க. என்ன மோனிகா சொல்கிறீங்க, நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, ஆமாம் ரித்திகா, நீ இதை மட்டும் கரெக்டாக பண்ணி முடிச்சிரு, அப்புறம் பாரு நீ எந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம ரித்திகா வந்து இப்போ என்ன பண்ணுறது, எப்படி அந்த பென்ட்ரைவை எடுக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் செல்வராணி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இதுக்கப்புறம் நான் எந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட மறைக்க மாட்டேன். இப்போ நான் எம்டி ஆயிருக்கேன்ல, நான் அடுத்து சிஇஓ ஆகணும்னா ஒரு விஷயம் மட்டும் நான் பண்ணணும், அதை பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக மோனிகா என்னையா அவளோட கம்பெனிக்கு சிஇஓ ஆக்கிறேன்னு சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட செல்வராணி சொல்கிறாங்க, சரி ரித்திகா இப்போ என்ன பண்ணணும் அதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இந்திராணி அண்ணி ரூமில் ஒரு பென்ட்ரைவ் இருக்கா, அந்த பென்ட்ரைவை மட்டும் நம்ம எப்படியாவது எடுத்துட்டா போதும், அதுக்கப்புறம் மோனிகா சொன்ன மாதிரி நான் அந்த கம்பெனிக்கு சிஇஓ ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட செல்வராணி சொல்கிறாங்க, சரி ரித்திகா, அந்த பென்ட்ரைவ் கிடைக்கிறதுக்காக நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, இந்திராணி கீழே ஒரு வேலை இருக்குமா, அதை மட்டும் முடிச்சுட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்திராணியை கீழே அமுச்சு விட்டுறாங்க. அப்போ செல்வராணி வந்து இந்திராணி போயிட்டது தெரிஞ்சு ரித்திகாவை கூட்டிட்டு இந்திராணி ரூம்குள்ள போகிறாங்க. அங்கே போயிட்டு பென்ட்ரைவ் எங்கே இருக்க சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அங்கே பார்த்தா பீரோக்குள்ள ஒரு சின்ன பாக்ஸில் நம்ம இந்திராணி வந்து அந்த பென்ட்ரைவை வச்சிருக்காங்க. அந்த பென்ட்ரைவை எடுத்துட்டு டூப்ளிகேட் பென்ட்ரைவை வச்சிடுறாங்க. இந்த சைடு நம்ம உதய பெருமாளை வேற அந்த பென்ட்ரைவை கேட்டு 4 பேர் மிரட்டுறாங்க. அப்போ உதய பெருமாள் கிட்ட சொல்றாங்க, நீங்க மட்டும் அந்த பென்ட்ரைவை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கலனா அவ்வளவு தான், உன் குடும்பத்தை நான் அடிச்சிருவேன், உன் பேரையும் நான் டேமேஜ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி உதய பெருமாளை வேற மிரட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ உதய பெருமாளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதே பக்கம் இந்த சைடு நம்ம இந்திராணி கிட்ட நம்ம அயலி வந்து அந்த பென்ட்ரைவை பத்தி கேட்குறாங்க. அண்ணி உங்ககிட்ட நான் ஒரு பென்ட்ரைவ் கொடுத்தேன்ல, அந்த பென்ட்ரைவை கொடுங்க, ஏன்னா இப்போ பார்ட்டிக்கு நிறைய பேர் வராங்க, இதுல யாராவது ஒருத்தவங்க அந்த பென்ட்ரைவை எடுக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணனா அதுக்காக தான் நான் அந்த பென்ட்ரைவை என்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு சேஃப்காக கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு இந்திராணி சொல்றாங்க, சரி அயலி நான் உன்கிட்டே அந்த பென்ட்ரைவை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம்குள்ள போயிட்டு ரித்திகா மாத்தி வச்ச டூப்ளிகேட் பென்ட்ரைவை எடுத்துடுறாங்க. இந்த சைடு நம்ம ரித்திகா வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அப்பாடா எப்படியும் அந்த பென்ட்ரைவ் நம்ம கைக்கு கிடைச்சிருச்சு, இதுக்கப்புறம் நான் அந்த கம்பெனிக்கு சிஇஓ ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்க. இந்த சைடு நம்ம அயலிக்கு வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கு. இந்த பென்ட்ரைவுக்காக கண்டிப்பா நிறைய பேர் போட்டி போட்டுட்டு வருவாங்க, இந்த பென்ட்ரைவை வச்சு பெரிய பிரச்சனை வராம நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அயலி வந்து அந்த பென்ட்ரைவை மறைச்சிட்டு எடுத்துட்டு போறாங்க. அப்பதான் நம்ம அயலிக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை இந்த பென்ட்ரைவ்ல நம்ம நினைச்ச விஷயம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த பென்ட்ரைவை செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த சைடு நம்ம கபிலன் வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. சிவா இப்படியே எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டு போனால் அவ்வளவுதான், இந்த சொத்துக்கு நான் தான் முதல் வாரிசு அப்படிங்கிறத எல்லார்கிட்டையுமே சொல்லி நம்மளுக்கு எதுவும் கிடைக்க விடாமல் பண்ணிடுவான். அதுக்காக இவனோட கதையை போட்டு தள்ளுறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் வந்து சிவா கதையை முடிக்கிறதுக்காக பாம் செட் பண்ணுறாங்க. அந்த பாமை ஒரு கிஃப்ட் பாக்ஸ்குள்ளே பேக் பண்ணி அதை சிவாவுக்கு வந்ததா அந்த அட்ரஸ் எல்லாம் போட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த ஆளுக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த பாருப்பா, நீ வந்து நான் சொன்ன ஆளுக்கிட்ட மட்டும்தான் இந்த கிஃப்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ண சொல்லி கொடுக்கணும், வேற யார்கிட்டையும் இந்த பாக்ஸை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சிவாவோட ஃபோட்டோவை காமிச்சு சொல்லிடுறாங்க. அந்த ஆளும் சரி சார், நான் இவர்கிட்டயே கொண்டு போயிட்டு அந்த கிஃப்ட் பாக்ஸை சேர்த்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சைடு நம்ம கபிலனுக்கு வர்மா வந்து கால் பண்ணுறாங்க. என்ன கபிலா, நீ பட்டாசை பார்த்தாலே பயப்படுவ, என்ன பாமெல்லாம் ரெடி பண்ணுறியாமே அப்படிங்கிற மாதிரி கேட்க, இப்போ கபிலன் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை வர்மா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வர்மா சொல்கிறாங்க, டேய் எனக்கு தெரியாதாடா உன்னை பற்றி, நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படிங்கிறத நான் உங்கள் வீட்டில் இருந்தே உன்னைய வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கபிலன் வந்து சொல்கிறாங்க, என்னோட காரியத்தை நான் முடிக்கணும்னா நான் சில விஷயங்கள் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வர்மா சொல்கிறாங்க, நீ என்னமோ பண்ணிட்டு போ, ஆனால் நான் சொல்கிற வேலையை மட்டும் நீ கரெக்டாக பண்ணிடு, எப்படியாவது அந்த பென்ட்ரைவ் என் கைக்கு வந்து சேரணும், அந்த பென்ட்ரைவ் மட்டும் என் கைக்கு கிடைக்கல அப்புறம் என்ன நடக்கும் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வர்மா வந்து கபிலனை பயங்கரமாக டென்ஷன் படுத்தி வச்சிடுறாங்க. இந்த சைடை நம்ம கபிலனும் எப்படி நம்ம அந்த பென்ட்ரைவை எடுக்கிறது, அக்கா ரூம்குள்ளே போயிட்டு அந்த பென்ட்ரைவை எடுக்கும்போது யாராவது பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படிங்கிற மாதிரிலாம் கபிலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம அயலி வந்து ரொம்பவே பரபரப்பாக இருக்காங்க. எனக்கு என்னமோ இங்கே பெரிய பிரச்சனை நடக்க போகிற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி அந்த பென்ட்ரைவை வச்சே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம இந்த பென்ட்ரைவில் இருக்கிறத பார்க்க வேணாம், யாராவது பார்த்துட்டா நம்ம மேலே சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பென்ட்ரைவை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ தான் சிவாக்கா அந்த பார்சல் வருது. அப்போ நம்ம சிவாவும் அந்த பார்சலை வாங்குறாங்க. என்னது இது, யார் எனக்கு அனுப்பிச்சிருப்பா, இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு யாரும் ரிலேஷன்ஸ்லாம் இல்லவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சிவா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் அயலி வராங்க. அயலி கிட்ட சிவா சொல்றாங்க, இங்க பாரு அயலி, எனக்கு யாரோ கிஃப்ட் எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை பார்த்து அயலி வந்து ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. இல்லை சிவா, எனக்கு என்னமோ தப்பா தெரியுது, இந்த கிஃப்ட்டில் இந்த வீட்டோட அட்ரஸ் தான் இருக்கே தவிர இந்த கிஃப்ட் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறது தெரியவே இல்லையே, இதுல இருந்தே உனக்கு தெரியலையா, யாரோ என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு சிவா சொல்றாங்க, அப்படிலாம் இருக்காது அயலி, ஒருவேளை என்னோட லவர் கூட அனுப்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அயலியை வெறுப்பேத்துறாங்க. இல்லை நான் இந்த கிஃப்ட்டை திறந்து பார்க்க தான் போறேன், இதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டுறதை பார்த்து இந்திராணி வராங்க. என்னாச்சு அயலி, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவா சொல்றாங்க, இங்க பாருங்கக்கா, எனக்கு யாரோ ஆசாசியா கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க, இந்த கிஃப்டை இவ பிரிக்கவே விட மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அயலி சொல்றாங்க, இல்லக்கா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இந்த கிஃப்ட் வந்து சாதாரண கிஃப்டா இருக்காது, ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இந்த கிஃப்டை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க, இது இங்க இருக்கிறது நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சிவா வந்து அயலி பேச்சை கேட்குற மாதிரி தெரியல. நீ விடு அயலி, இதுல என்ன இருக்கு சொல்லி நான் பிரிச்சு பார்க்கறேன் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறதுக்காக போறாங்க. அப்பதான் நம்ம அயலி வந்து கோவத்துல அந்த கிஃப்டை வாங்கி அப்படியே தூரமா தூக்கி போட்டுடுறாங்க.
அந்த கிஃப்ட்டு போய் டமால்னு வெடிச்சிருது. அந்த கிஃப்ட்டு வெடிச்சதுமே நம்ம சிவா ஐலி ரெண்டு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இந்திராணி அலற அடிச்சிடுறாங்க. என்னது இது, நம்ம வீட்டுக்கு பாமெல்லாம் கொடுக்குற அளவுக்கு அப்படி யார் இங்கே எதிரி இருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி கேட்க, அதுக்கு ஐலி சொல்கிறாங்க, எனக்கே தெரியலக்கா, ஆனால் எனக்கு என்னமோ இந்த கிஃப்ட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு மட்டும் என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் சிவாவை நான் இந்த கிஃப்ட்டை பிரிக்க விடலை. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம சிவா வந்து ஐலியவே பார்க்குறாங்க. ஐலி, நீ இப்போ எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க தெரியுமா, என்னோட உயிரையே காப்பாற்றிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஐலி சொல்கிறாங்க, சீனியர் இங்கே பெரிய பிரச்சனை நடக்க போது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இப்போ இதை மாதிரி எத்தனை கிஃப்ட் இங்கே இருக்குன்னு தெரியல. இந்த கிஃப்ட்டில் பாம்பு வச்சவங்க கண்டிப்பாக இந்த வீட்டில் அந்த பென்ட்ரைவ்க்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ சிவா சொல்கிறாங்க, கவலைப்படாத ஐலி, நம்ம இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுக்கு எந்த ஒரு ஆபத்துமே இல்லாமல் நம்ம பாதுகாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாம்பு வெடிச்சதுலேருந்து எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. இந்திராணி பயங்கரமாக அழுகுறாங்க. நான் என்ன பாவம் பண்ண, எதுக்காக என்னோட குடும்பத்தை மட்டும் இப்படியெல்லாம் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இந்திராணி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ஐலி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அதான் யாருக்கும் எதுவும் ஆகலைல அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, சரி ஐலி, சப்போஸ் சிவா மட்டும் அந்த கிஃப்ட்டை பிரிச்சிருந்தானா அவனுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி ரொம்பவே சிவா மேலே அக்கறை இருக்கிற மாதிரி எமோஷ்னலாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கபிலனுக்கு செம்ம கடுப்பாக வருது. இந்த கிஃப்ட்டை வச்சு இவன் கதையை போட்டு தள்ளிடலான்னு பார்த்தா இதனாலேயே இந்த இந்திராணி அக்கா என்னன்னா அவன் மேலே ரொம்ப பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து ஒரு பக்கம் செம்ம டென்ஷனில் இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஐலி வந்து ரித்திகா கிட்ட கேட்குறாங்க, ரித்திகா நீ எதுக்காக பார்ட்டியெல்லாம் வைக்கிற, அதனால தான் இப்போ இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது பாரு, யார் யாரோ வந்து கிஃப்ட் தராங்க, அந்த கிஃப்ட்டில் என்னன்னா பாம் இருக்கு, நம்ம குடும்பத்துக்கே ஏதோ பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாரு, சும்மா தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுறேன்னு தேவையில்லாமல் என்னோட விஷயத்துலலாம் மூக்க நுழைக்காத, யாரோ ஒருத்தவங்க வந்து கிஃப்ட்டை கொடுத்து அதில் பாம்பு இருந்துச்சுன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், ஒருவேளை சிவாவுக்கு எதிரி நிறைய பேர் இருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐலி சொல்கிறாங்க, இந்த கிஃப்ட்டை அனுப்புனது யாராக இருந்தாலும் அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கர கோபத்தோட கத்துறாங்க. நம்ம கபிலனுக்கு வேர்த்து விறுவிறுத்து போகுது. ஏன்னா நம்ம ஐலிக்கு தெரியும் இந்த வேலை வேற யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க இந்த கபிலனை தவிர. ஏன்னா எல்லாருக்குமே கபிலன் சிவாவை அடிக்கடி மாட்டி விடுறது தெரியும். நம்ம ஐலிக்கு முழுக்க முழுக்க கபிலன் மேலே தான் சந்தேகம் இருக்குது. கண்டிப்பாக கபிலன் தான் இந்த பாம்பை அமைச்சது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஐலி வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க, வேற லெவலில் மாஸ் பண்ணிடுவாங்க தான் சொல்லலாம். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.